ஒரு டைம் இந்த மாதிரி இட்லி சாப்பிட்டு பாருங்களேன், திருப்பி திருப்பி செஞ்சுட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. உலை ஆப்பம் ஸ்வீட் இட்லி வாங்க பண்ணலாமா? நூறு கிராம் பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன். இதை நல்லா தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கோங்க. இந்த பருப்பை வறுத்து கூட வேக வைக்கலாங்க. நல்லா வாசமாக நல்லா தான் இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். இந்த பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. பருப்பு கொல கொலன்னு வேக வைக்கக்கூடாது, நல்லா மலர்ந்து வேக வைக்கணும். பருப்பு கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கணும், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வெல்லம் நூற்றம்பது கிராம் எடுத்துருக்கேன். நல்லா நுணுக்கி வச்சுக்கலாம். இப்போ ஒரு தேங்காயில் ஒரு மூடி நல்லா பூ மாதிரி திருவி வச்சுருக்காங்க. நான் எந்த அளவுக்கு நைஸாக திருவ முடியுமோ அந்த அளவுக்கு திருவி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சிட்டிக்கை ஏலக்காய் தூள் போட்டுக்கிறேன். எப்போ எப்படி இட்லி ஊற்றுவோமோ அது மாதிரி இட்லி பானையில் இட்லி ஊற்றிக்கலாம். இந்த மாவோட ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் புழுங்கரிசி, ஒரு டம்ளர் பச்சரிசி, ரெண்டு அரிசி ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு எப்போ போல் நைஸாக அரைச்சிக்கோங்க. உளுந்து ஐம்பது கிராம், மூணு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், இதையும் ஊற வச்சு நல்லா நைஸாக அரைச்சி மாவில் மிக்ஸ் பண்ணி ஒரு மூணு மணி நேரம் புளிக்க வச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ வேணால் அரிசி எடுத்துக்கலாம், ஆனால் அளவு இதே தான். ரெண்டுமே ஈக்குவல் அளவு தான் போட போகிறோம். இப்போ எல்லா குழியிலையும் இட்லி ஊற்றியாச்சுங்க. ஒரு கை பாசிப்பருப்பு வேக வச்சது போட்டுக்கோங்க. இப்போ திரி வச்ச தேங்காய் பூவையும் மேலே போட்டுடலாங்க. அதுக்கு மேலே வெல்லத்தை போட போகிறோம். இப்போ எல்லா இட்லி மேலேயும் வெல்லமும் வச்சாச்சு. இதை பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துடலாம். ஆவியில் ரொம்ப வேக வச்சு எடுத்துடாதீங்க, ரப்பர் மாதிரி ஆகிடும். இப்போ பார்த்தாலும் இட்லி தோசையும் தான் செய்வோம். இந்த மாதிரி உலையாப்பம் செஞ்சு கொடுங்க. இட்லி பிடிக்காதவங்களுக்கு கூட ரொம்பவே உலையாப்பம் பிடிக்கும். அப்புறம் என்னங்க, சுட சுட உலையாப்பம் ரெடி. இதை சாப்பிட்டு பாருங்கள், இதோட டேஸ்ட் அப்படி இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக்கை மட்டும் தட்டிடணும். Thank you.